சிந்துச்சமவெளி நாகரிக மக்களின் முக்கிய வாழ்வாதாரமாக இருந்த விவசாயம் வியாபாரத்திற்கும் வழி ஏற்படுத்தி கொடுத்தது. விவசாயிகள் உபரி தயாரிப்பை நகரங்களுக்கும் அண்டைய நாடுகளுக்கும் விற்பனை செய்தார்கள். தானியங்களை எடை போட்டு விற்க எடைக்கற்களை பயன்படுத்தினார்கள். இவை கல், களிமண், உலோகம் ஆகியவற்றால் தயாரிக்கப்பட்டவை. வியாபாரம் பண்டமாற்று முறையிலே நடத்தப்பட்டது. பணம் புழக்கத்தில் இருந்ததற்கான ஆதாரங்கள் எதுவுமே இல்லை. கிராமத்து விவசாயிகள் உணவுப் பொருட்களை நகரத்தாரிடம் கொடுத்து ஆடைகள், நகைகள் ஆகியவற்றை பகரமாக பெற்றுக்கொண்டார்கள். காலப்போக்கிலே பிற தொழில்களுக்கு தேவைப்பட்ட மாக்கல், செம்பு, வெண்கலம், தங்கம், வெள்ளி, பீங்கான், பருத்தி, கடற்சங்கு ஆகிய பொருட்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய வழக்கமும் வந்தது. சாலை சரக்கு போக்குவரத்திற்கு மாட்டு வண்டிகளை பயன்படுத்தினார்கள். சிந்து நதியின் துணையால் படகு போக்குவரத்து எளிமையாக இருந்தது. பிற நாடுகளோடு வியாபாரம் நடத்தவும் அது வழிவகுத்தது. இதனால் சிந்து சமவெளியினரின் வணிக உறவுகள் தொலைதூர Mesopotamia வரை நீண்டன. சிந்துச்சமவெளி பொருட்களை விற்பதற்காகவே ஆப்கானிஸ்தானில் தனிச்சந்தை ஒன்றும் இருந்தது. மத்திய ஆசிய பகுதிகளோடும் வியாபாரம் செய்ய இந்த சந்தை உதவியது. அதை போல குஜராத் மாநிலத்தில் இருக்கக்கூடிய லோத்தல் நகரம் அகமதாபாத்தில் இருந்து எண்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரத்திலே இருக்கிறது. ஏராளமான மணிமாலைகள், வளையல்கள், நகைகள் தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலைகளும் செம்பு உருக்கும் தொழிற்சாலைகள், வெண்கல தயாரிப்பு தொழிற்கூடங்களும் இங்கே இருந்தன. இந்த தொழிற்கூடங்கள் இரண்டாயிரத்தி நானூறு சதுர அடியும் பதினான்கு அறைகளும் கொண்டவை. லோத்தலின் முக்கிய ஏற்றுமதியாக மணிமாலைகளும் நகைகளும் இருந்தன. இறக்குமதியாக அரபு நாடுகளிடம் இருந்து செம்பு வார்ப்பு கட்டிகள் இறக்குமதி செய்யப்பட்டன. ஆக ஏற்றுமதியும் இறக்குமதியும் விறுவிறுப்பாக சுழன்ற லோத்தல் துறைமுகம் சிந்துச்சமவெளி நாகரிகத்தின் ஏற்றுமதியினுடைய மைய புள்ளி. அன்றைய சிந்துச்சமவெளி நாகரிகத்தினர் சணலிலும் பருத்தியிலும் ஆடைகள் நெய்தார்கள். நூல் நூற்கும் தக்கிலிகள், தறிகள், சாயம் தோய்த்த பருத்தி ஆடைகள் என இதற்கு பல ஆதாரங்கள் உண்டு. அதை போல களிமண் சிந்துச்சமவெளி முன்னேற்றத்தினுடைய அற்புத வெளிப்பாடு. நகரங்களிலும் கிராமங்களிலும் சூளைகள் இருந்தன. நெருப்பின் சூடு எல்லா பாத்திரங்களுக்கும் சமமாக கிடைக்கும்படி சூளைகள் வடிவமைக்கப்பட்டிருக்கும் விதம் எப்படித்தான் செய்தார்களோ என்று நம்மை ஆச்சரியப்பட வைக்கிறது. களிமண்ணால் செய்யப்பட்ட பானைகள், சட்டிகள், கலயங்கள், ஜாடிகள், அடுக்களை சாமான்கள் ஆகியவை குயவர் சக்கரத்தால் உருவாக்கப்பட்டு உலைகளில் சுடப்பட்டன. இப்படி விவசாயத்திலும் வணிகத்திலும் கொடிகட்டி பறந்த சிந்துச்சமவெளி மக்கள் அறிவியல் அறிவையும் பெற்றிருந்தார்கள். செம்பு வெள்ளியம் இரண்டையும் கலந்தால் வெண்கலம் செய்யலாம் என்னும் அறிவியல் அவர்களுக்கு தெரிந்திருந்தது. சுட்ட செங்கற்களால் ஆன தொட்டிகளில் செம்பையும் வெள்ளியத்தையும் குறிப்பிட்ட விதத்தில் கலந்து காய்ச்சி வெண்கலம் தயாரித்தார்கள். வெண்கலத்தால் அரிவாள், கோடாரி போன்ற கருவிகளும் தயாரித்தார்கள். இவை செப்பு கருவிகளை விட உறுதியானவை என்பதை உணர்ந்தார்கள். வெண்கல பாத்திரங்களும் அடுக்களையில் இடம் பிடித்தன. அதை போல பீங்கான் செய்யும் ரகசியம் அவர்கள் கைவசம் இருந்தது.
களிமண்ணையும் சில கனிமங்களையும் சேர்த்து பீங்கான் உருவாக்கப்பட்டது. ஆடைகளுக்கான பொத்தான்கள், சிறு கிண்ணங்கள், வளையல்கள், தாயத்துக்கள், சிற்பங்கள் ஆகியவற்றை பீங்கானால் தயாரித்தார்கள். அதை போல சக்கரங்கள் மனிதர்களின் முன்னேற்றத்தின் மூலாதாரங்கள். ஒரு நாகரிகம் எத்தனை தூரம் வளர்ந்திருக்கிறது என்பதன் அளவுகோல்கள். சக்கரங்கள் இல்லை என்றால் நம் தனிப்பட்ட வாழ்க்கை, போக்குவரத்து, வர்த்தகம் அத்தனையும் நின்றுவிடும். ஆகவே சக்கரங்கள் பற்றி ஒரு மக்கள் கூட்டத்துக்கு தெரிந்திருந்தது என்றால், அவர்கள் அதை பயன்படுத்தினார்கள் என்றால் அவர்கள் வாழ்க்கை தரம் உயர்வானதாக இருந்தது, அவர்களுடைய நாகரிகம் உச்சத்தில் இருந்தது என்று பொருள். ஆக சிந்துச்சமவெளி மக்கள் சக்கரங்களை பற்றி தெரிந்து வைத்திருந்தார்கள். அவற்றை அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தவும் செய்தார்கள். மொஹஞ்சதாரோ மற்றும் ஹரப்பாவிலே நிறைய வெண்கல பொம்மைகள் கிடைத்திருக்கின்றன. இவற்றுள் ஏராளமானவை வண்டி பொம்மைகள். மூன்று விதமான வண்டிகள் அவற்றிலே இருந்தது. ஒன்று சாதாரணமான இரண்டு சக்கர வண்டி. இவை பெரும்பாலும் சரக்குகளின் போக்குவரத்திற்காக உபயோகப்படுத்தப்பட்ட வண்டிகளின் நகல்களாக இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. அதை போல இரண்டாம் வகை வண்டிகள் ஓட்டுபவருடைய தலைக்கு மேல் வளைவான கூரையோடு இருக்கிறது. ஆக தனி மனிதர்கள் பயணம் செய்ய இத்தகைய வண்டிகளை பயன்படுத்தியிருக்கலாம். மூன்றாம் வகை வண்டிகள் நான்கு ஐந்து பேர் பிரயாணம் செய்யக்கூடிய விதத்திலே கூண்டு வகையிலே அமைந்திருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது.